ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அடுத்த வாரத்துக்கான ப்ரோமோ பார்க்கலாம். இங்கே விவேக்கை போய் பார்க்குறாங்க. விடுதலை வந்த மொத கையா நீ தானடா என்னை எல்லாம் அப்படி பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு ராகு போய் பயங்கரமாக திட்டுறாங்க. பாத்தியா நான் வெளில வந்துட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு உன்னால் என்னை ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு ராகவ் சொல்கிறாங்க. உடனே சிரிக்கிறாங்க கக்கண்டு அந்த விவேக்கு. ஏன்டா இப்படிலாம் சிரிக்கிற அப்படிங்கல. இங்கே பார், நீ இப்போ வேணால் நீ வெளியில் வந்துட்டே நீ சந்தோஷப்படலாம், ஆனால் உனக்கு எதிரி உன் வீட்டில் இருக்குது, அதுலேயும் லேடிஸ், உன் வீட்டில் இருந்த லேடிஸ் தான் எனக்கு எல்லா குழுவும் கொடுத்தது. நான் இப்போ இன்றைக்கி இருக்கேன்னா நாளைக்கு நீ இங்கே வந்துடுவ, அந்த லேடிஸ் உன் கூட இருக்கிற வரைக்கும் நீ நிம்மதியாக இருக்க முடியாது, நல்லா முன்னுக்கு வரவும் முடியாது, கண்டிப்பாக நீங்கள் வர தாண்டி போகிற அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஏளனமாக பேசுகிறாங்க. ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் செம்ம டென்ஷனில் கத்திட்டு வந்துடுறாங்க. வர்ற வழியிலே அவரால் நிம்மதியாகவே இல்லை. யாராக இருக்கும், யார் நம்மளை அப்படி பண்ணியிருப்பா அப்படின்னு செம்ம அப்படியே கோவத்தில் இருக்காங்க. இங்கே வீட்டில் வந்து நிம்மதியாக ஒரு நாள் கூட ஆகலை. நல்லா அபி நம்மளை கூட்டிகிட்டு வந்தா நம்மளை வெளியில் காப்பாற்றிட்டா அப்படின்னு ஒரு நாள் தான் சந்தோஷமாக இருந்தோம். ஆனால் அடுத்த நாளே இப்படி, அடுத்த நிமிஷமே இப்படி ஆயிடுச்சே. அப்போ அபிதான் எல்லாம் பண்ணுறாளா? அபியை தவிர நம்ம வீட்டில் வேறு யார் இந்த மாதிரி பண்ண போகிறா? இவன் பொய் சொல்கிறானா சும்மா சொல்கிறானா ஒன்றுமே புரியலையே. அப்போ லேடிஸ்னால் அபியை தவிர யாரும் இருக்காது ஐயோ அப்படின்னு சொல்லி டென்ஷனில் இருக்காங்க. வீட்டுக்கு வர்றாரு. வீட்டுக்கு வந்தோடனே எல்லாரும் நல்லா சகஜமாக பேசுகிறாங்க. வாப்பா ராகவ் சாப்பிடுவா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் அபியும் ஏதோ பேச்சு கொடுக்குறாங்க. எல்லாம் எனக்கு தெரியும், நீ போறியா அப்படின்னு மறுபடியும் சிடு சிடுன்னு பேச ஆரம்பிக்கிறாரு. ஏன் இப்படி இருக்காரு அப்படின்னு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு தவிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அஞ்சலி கூப்பிட்டு நீ கோயிலுக்கு போயிட்டு வாம்மா அப்படிங்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அபியும் அஞ்சலியும் கோயிலுக்கு போகிறாங்க. கோயிலுக்கு போகிற பாதையில் பார்த்தீங்கன்னா முரளி எப்படியாவது பொண்டாட்டி போட்டு தரணும் அப்படின்ட்டு ஒரு வண்டியை வச்சிடுறாரு. வண்டியை வச்சு மோத போயில இங்கே பார்த்தீங்கன்னா அபி குறுக்க பாஞ்சு டபக்குன்னு வந்து டுபுக்குன்னு காப்பாற்றிடுறாங்க. பார்த்தீங்கன்னா அஞ்சலி கொஞ்சம் சின்ன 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 சிராய்ச்சோட காப்பாற்றப்படுறாங்க. அபிக்கு மட்டும் கொஞ்சம் பலமாக அடி விழுகுது. அதுக்கப்புறம் அபி இப்படி ஆயிடுச்சுமா, சீக்கிரம் சீக்கிரம் வா நம்ம போவோம் ஆஸ்பத்திரிக்கு அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லைக்கா பரவாயில்லக்கா அப்படிங்கிறாங்க. நீ சும்மா இரு அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. அபிக்கு கட்டு போடுறாங்க. அஞ்சலிக்கு அதே மாதிரி கொஞ்சம் இது மாதிரி ட்ரீட்மெண்ட் பார்க்குறாங்க. அங்கே தகவல் தெரிஞ்சு ஓடி வர ராகவ், என்னக்கா ஆச்சு என்ன ஆச்சு? டேய் ஒன்றும் இல்லைடா அப்படிங்கல. யார் இப்படி உன்னை கூட்டிகிட்டு வந்தது, யார் இப்படி பண்ணது? அபி கூட தான்டா வந்தேன், பத்தியா பத்தியா அவளோட வராதுன்னு சொன்னா கேட்குறியா, அவள் தான் எல்லாம் பண்ணியிருப்பா அப்படி இப்படின்னு கத்தையில சும்மா இரு ராகவ் அப்படின்னு அஞ்சலி கத்துறாங்க. நீ என்னடா நினச்சிட்டு இருக்க, அவள் மட்டும் இல்லைன்னா நான் இந்நேரம் உயிரோட இருந்திருக்க மாட்டேன். என்னக்கா சொல்கிற? ஆமாடா அவள் தான்டா என்னை காப்பாற்றினதே அப்படிங்கல பார்த்தா ஒரு மாதிரி ஆகுறாங்க. இருந்தாலும் இல்லைக்கா அவதாக்கா இதை ஏதோ பண்ணியிருக்கிறா, அவதாக்கா உன்னை ஏதோ பண்ணியிருக்கணும் அப்படிங்கல. என்னடா புரிஞ்சுக்காம பேசுகிற அப்படிங்கல அபி வர்றாங்க. அவளுக்கு தாண்டா காயம், என்ன காயம், அதெல்லாம் நடிப்பாக இருக்கும், அப்போதான் நம்ப மாட்டாங்க அப்படிங்கிறக்காண்டி அப்படின்னு சொன்னோன்னே ஏன்பா ஏன் இப்படிலாம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி செம்ம காண்டாய் அழுகுறாங்க. வீட்டுக்கு வந்துட்டு நான் இருக்கவே மாட்டேன், நான் போகிறேன் அப்படிங்கிறாங்க. போய் தொலை அப்படிங்கிற மாதிரி ராகவ் மேலே போயிடுறாங்க. இங்கே பாட்டிக்கிட்ட, பாட்டி எனக்கு என்னமோ மாதிரி இருக்குது, நான் அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரேன் பாட்டி அப்படிங்கல. அம்மா வீட்டுக்கு போறியா, ஏம்மா திடீர்னு? இல்லை எனக்கு மனசே சரியில்லை, இவரை பார்த்தீங்களா, இவரை நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு கூட்டிகிட்டு வந்தேன், ஆனால் இவர் இன்னுமே என்னை சந்தேகப்பட்டே இருக்காரு அப்படிங்கல. சரிம்மா ஒரு ஆசை தீர போய் 2 நாள் இருந்துட்டு வா அப்படிங்கிறாங்க. சரி பாட்டின்னு கிளம்பையில, நில்லுமா தனியாலாம் நீ போவேணாம், உன் மனசு இப்போ சரியில்லாமல் இருக்குது. இல்லை பாட்டி நான் போய்க்கிறேன் அப்படிங்கல. இங்கே பாரு நீ தனியெல்லாம் போகக்கூடாது, நம்ம வீட்டில் யாராவது கூட்டிகிட்டு போகட்டும், ஆகாசும் வெளியில் போயிட்டான், ராகவ் கண்டிப்பாக கூட்டிகிட்டு போக மாட்டான், அப்புறம் இருக்கிறது அப்படிங்கிற மாப்பிள்ளை முரளி எங்கே இருக்காரா? அதை பார்த்தோன்னே முரளிதான் நீ போய் கூட்டி விட்டுட்டு வரீங்களா அப்படிங்கல. நான் இதுக்கு தானே காத்துக்கிட்டு இருக்கேன், நானா என் செல்லத்தை கூட்டி போக மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி மனசில் நினச்சிட்டு அதுவா நானா, சரி பாட்டி கொண்டே கூட்டி விட்டுட்டு வரேன் அப்படின்னு என்னமோ சம்மதிக்கவே இல்லாத மாதிரி, சம்மதமே இல்லாத மாதிரி, இஷ்டமே இல்லாத மாதிரி வர்றாரு. பார்த்தா அபி இருந்துட்டு எனக்கு வேணாம், நான் தனியாகவே போய்க்கிறேன் அப்படிங்கிறாங்க. அனுவும் அதே மாதிரி சொல்லிக்கிறாங்க. அவள் தனியாக ஏதாவது கேப் புக் பண்ணி போட்டோம், வேணாம் பாட்டி வேணாம் அப்படிங்கிறாங்க. ஏன்னா முரளியை பற்றி தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் சரி விடுக்கா, என்ன பண்ண முடியும், அவனுக்கு தான் புத்தி சுவாந்த நிலையில், நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அபி கிளம்புறாங்க. காரில் போய் உட்காடுறாங்க. பார்த்தா இங்கே அபியை மேலேருந்து பார்க்குறாரு ராகவ். ஐயோ என்ன இவனோட போகிறா, ஐயோ இரண்டு பேரும் ஓடி போக திட்டம் போட்டிருக்காங்களா, ஏன்டா முட்டாளா நீ, ஓடி போகிறாந்தா இந்த நீ ஜெயிலில் இருந்தியே அப்போ ஓடி இருக்க மாட்டாங்க, இது ஒரு புத்தி ஒத்தி வச்சுட்டு ஓடியாருது, எவனோ ஒரு பொறுக்கி அந்த விவேக் சொன்னான்ட்டு இன்னும் பொண்டாட்டி மேலே நம்பிக்கை இல்லாமல் சந்தேகப்பட்டு ஓடியாராரு. அதுக்குள்ளே அவங்க கார் எடுத்துகிட்டு போகிறாங்க. போகிற வழியில் பார்த்தீங்கன்னா பெல்ட் போட்டுக்கோங்க அப்படிங்கிறாங்களா. இல்லை எனக்கு வேணாம், நான் போட்டுக்கிறேன், நான் போட்டு வரேன் அப்படிங்கிறாரு முரளி. நான் போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அபியை போட்டுக்கிறாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வராங்க, இறங்கிடுறாங்க. அபி அப்படி அப்போ தான் அவங்களுக்கே ஒரு டவுட் வருது, நம்ம வீடு அட்ரஸ் சொல்லவே இல்லை, எப்படி இவன் கரெக்டாக கொண்டு வந்தான், அப்போ இவனுக்கு தெரிஞ்சால் தானே வர முடியும், அப்போ இவனுக்கு சுயநினைவு போகலை, ஃப்ராடு பையன் ஏமாத்துறானே அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் உள்ளே போயிடுறாங்க. போயிட்டு அப்படி முரளியும் பின்னாடி வரையில, போதும் நான் வீட்டுக்குள்ளே போய்க்கிறேன், நீங்கள் போயிருங்க, பாட்டிகிட்ட சொல்லிடுங்க என்னை விட்டுட்டேன்னு அப்படிங்கிறாங்க. இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாரு, என்னை வீட்டுக்குள்ளே கூப்பிட மாட்டாளா அப்படிங்கிற மாதிரி. காரில் வரையிலே இவருக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சல்ஜா நினப்பிலே வராரு. அபி பக்கத்தில் இருக்கிறது அப்படியே சொர்க்கத்தில் இருக்கிற மாதிரி மிதந்துக்கிட்டு வராரு பாருங்க முரளி. ஐயோ என்னதான் சொல்கிறதுன்னு தெரியல, இப்படி ஒரு ஆசையாக பொண்டாட்டியை வச்சுட்டு ஆசைப்படுறது தப்பு இல்லையா? என்ன பண்ணுறாங்க, அபியை வானே கூப்பிடலையா, அதனால அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. வீட்டுக்காரர்களுக்கு தெரிஞ்சால் அதை விட விளக்கமாக தடி தான் கிடைக்கும், அதனால நம்ம போவோம் அப்படின்ட்டு முரளி போயிடுறாங்க. இங்கே பார்த்தா ஏம்மா நீ இவனோட வந்த, வேற வழி இல்லை, பாட்டி தான் அனுப்பி வச்சாங்க, நான் என்னம்மா பண்ணுறதுன்னு அபி சொல்கிறாங்க. போம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்டா இப்போ திடீர்னு வந்திருக்கேன்னு அவங்க அப்பா கேட்க, இல்லைப்பா எனக்கு என்னமோ மனசு சரியில்லை, உங்களெல்லாம் பார்க்கணும்னு தோணுச்சு, அதான்ப்பா வந்தோம். என்னம்மா இப்போ தானம்மா பார்த்தோம் போலீஸ் ஸ்டேஷனில் வச்சு, அதுக்குள்ளே என்ன அப்படிங்கிறாங்க. கோர்ட்லேயும் வச்சு பார்த்தாச்சு, இல்லை இருந்தாலும் ஏன் நான் வரக்கூடாதா, நான் போகணுமா, ஐயோ அப்பெல்லாம் நினைக்காத அபி அப்படிங்கல. மாப்பிள்ளை என்ன நினைப்பாரு, மாப்பிள்ளை என்ன நினைப்பாரு, இந்த 2 நிமிஷத்தில் வந்துருவார் பாருங்க அப்படிங்கல. என்னடி சொல்கிற, ஆமாம் அப்படிங்கிற. கரெக்டாக வாசல் வந்து நிற்கிறாரு. ஏ அபி நீ சொன்ன மாதிரி வந்துட்டாருடி, எப்படி கரெக்டாக கண்டுபிடிச்ச, எனக்கு தானே தெரியும் அவரை பற்றி அப்படின்னு நினைக்கிறாங்க. கரெக்டாக வந்துடுறாங்க. உள்ளே வந்தாங்க, வாங்க தம்பி வாங்க மாப்பிள்ளை அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லை அப்படிங்கல. என்ன அபியை பார்க்க வந்தீங்களா, ஒரு நாள் கூட விட்டுட்டு இருக்க முடியலையா அப்படிங்கல. அப்படியே அபியை பார்த்து முறைக்கிறாங்க. உங்கள் அப்பா அம்மா பாரு எப்படி நினச்சிட்டு இருக்காங்கன்னு, என் தலையெழுத்து ஆமான்னு போய் சொல்லணும். ஆமாம் அத்தை, ஆமாம் மாமா, அவளை விட்டுட்டு என்னால் இருக்க முடியாது, நான் ஒரு நிமிஷம் வரங்காட்டிலையும் வந்துட்டா அம்மா அப்பா பார்க்கணும்னு சொல்லிட்டு அப்படிங்கல. பார்த்து சிரிக்கிறாங்க. அபியால் சிரிப்பு அடக்க முடியல. அதுக்கப்புறம் எல்லாரும் போனதுக்கப்புறம், ஏ எதுக்கு நீங்கள் வந்த, அதுவும் அவங்க கூட வந்திருக்க, ஏன் பாட்டி தான் போக சொன்னாங்க, நான் என்ன பண்ண முடியும் அப்படிங்கல. சரி கிளம்பு அப்படிங்கிறாங்களா. ஏன் நான் ஏன் வரணும், நான் இங்கே தான் இருப்பேன், நீங்கள் தான் என்னை நம்பலை இல்லை. இங்கே பாரு அபி, நான் ஏதோ தெரியாமல் சொல்லிட்டேன் அக்காவுக்கு ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு, அக்காவுக்கு ஆயிடுச்சுன்னு சொன்னால் அவங்கள காப்பாற்றினே நான் தான், எப்போ பார்த்தாலும் நீங்கள் வல்லு வல்லுன்னு விழுந்துட்டு இருக்கீங்க, நான் வரல அப்படிங்கிறாங்க. நீங்கள் ராக்கி பாய் என்னெல்லாம் கூப்பிடாதீங்க அப்படிங்கல. ப்ளீஸ் அபி புரிஞ்சுக்கொடி, நீ வாடி அப்படிங்கிறாங்க. என் தங்கம்ல என் ஜெல்லம்ல வீட்டுக்கு வாயேன், நீ இல்லாமல் என்னால் இங்கே இருக்கவே முடியல தெரியுமா, என்ன ஓவராக நடிக்கிறீங்க அப்படிங்கிற. கரெக்டாக அவங்க அத்தையும் அம்மா வர்றாங்க. ஓ பார்ட்டி இதுக்காகத்தான் பம்முதா அப்படின்னு நினச்சிட்டு, ஆ சரிங்க ராக்கி பாய் நான் வந்துடுறேன் அப்படின்ட்டு, அம்மா நான் கிளம்பட்டா? ஏய் இருடி, ஒரு டீ தண்ணி கூட குடிக்காம போகிறேன். சரிம்மா நீ கொடு, நான் குடிச்சிட்டே கிளம்புறேன் அப்படிங்கிறாங்க. வாங்கி குடிச்சிட்டு மறுபடியும் ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. காரில் வரையில உனக்கு திமிருடி, எதுக்கு நீங்கள் வந்த நீ அப்படிங்கிறாங்க. என்ன அங்கே நல்லா பேசிட்டு இப்போ இங்கே எப்படி பண்ணுறீங்க? நான் மறுபடியும் நான் எங்கள் வீட்டுக்கு போகிறேன், என்னை வண்டியை விடுங்க. ஐயோ அம்மா தாயே நான் ஒன்றும் பேசலை, வர்றியா, அந்த பயம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அபி ராகவன் சரியான மிரட்டு மிரட்டுறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.